என் அன்பான பிள்ளையே, உன் இதயத்தில் நீண்ட நாட்களாக பதிந்திருக்கும் அந்தச் சுமை என்ன என்பதை நான் அறிவேன். அது பயம். எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று உன் மனம் அஞ்சுகிறது. உன் குடும்பம், உன் பிள்ளைகள், உன் பொருளாதாரம், உன் ஆரோக்கியம் எல்லாவற்றையும் நினைத்து உன் உள்ளம் கலங்குகிறது. உன் இரவுகளில் அமைதி இல்லை, உன் பகல்களில் உற்சாகம் இல்லை. ஆனால் என் பிள்ளையே, என்று உனக்குச் சொல்லும் என் வார்த்தை இதுதான்: பயம் வேண்டாம். நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை தாங்குகிறேன். உன் வலது கரத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறேன். நீ வீழ்ந்து விடுவாயோ என்று நினைத்த இடத்தில் உன்னை எழுப்புகிறேன். நீ தனிமையாய் இருந்த இடத்தில் உனக்கு துணையாய் நிற்கிறேன். உன் இருளில் ஒளியாய் பளிச்சிடுகிறேன். என் பிள்ளையே, பயம் என்பது சாத்தானின் ஆயுதம். அது உன் நம்பிக்கையை சுருட்டிக் கொள்ளும். அது உன் ஆனந்தத்தை பறித்துக் கொள்ளும். அது உன் நம்பிக்கையின் கதவுகளை மூடிவிடும். ஆனால் நீ பயப்பட வேண்டாம். ஏனெனில் நான் உனக்கு துணை. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். உன் எதிர்காலம் பற்றி பயப்பட வேண்டாம். ஏனெனில் உன் எதிர்காலம் என் கரங்களில்தான் இருக்கிறது. உன் பிள்ளைகள் பற்றி பயப்பட வேண்டாம். ஏனெனில் அவர்கள் என் கண்களின் காப்புக்குள் இருக்கிறார்கள். உன் குடும்பம் பற்றி பயப்பட வேண்டாம். ஏனெனில் நான் உன் வீட்டின் வாசலில் காவலனாய் நிற்கிறேன். உன் உடல் ஆரோக்கியம் பற்றி பயப்பட வேண்டாம். ஏனெனில் என் கைகள் உன்னைத் தொடும்போது குணமளிப்பு வரும். பிள்ளையே, நீ கடந்த காலத்தில் சந்தித்த தோல்விகள் உன் இதயத்தில் பயத்தை உருவாக்கின. மீண்டும் தோல்வி அடைவோமோ என்று நினைக்கிறாய். ஆனால் நினை, தோல்வி உன் முடிவு அல்ல, வெற்றி உன் பக்கம் வரப்போகிறது. பயம் உன் வாழ்க்கையின் குரல் அல்ல, நம்பிக்கை உன் வாழ்க்கையின் பாடல். என்று உனக்குச் சொல்லுகிறேன், பயம் வேண்டாம். உன் வழியில் எதிரிகள் எழுந்தாலும் அவர்கள் உன்னால் அல்ல, என்னால் வீழ்வார்கள். உன் பாதையில் இருள் இருந்தாலும் நான் உனக்கு ஒளி. உன் கையில் வெறுமை இருந்தாலும் நான் உனக்கு வளம். உன் மனம் கலங்கினாலும் நான் உனக்கு. உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் அதை துடைக்கிறவன் நான்தான். உன் இரவில் தனிமை இருந்தாலும் உன்னோடு பேசுகிறவன் நான்தான். உன் வாழ்க்கையில் சுமை இருந்தாலும் அதை தூக்குகிறவன் நான்தான். ஆகையால் பயப்படாதே, நம்பிக்கையோடு முன்னேறு. உன் வாழ்வியல் ஒவ்வொரு நாளும் என் கிருபையால் பாதுகாக்கப்படும். நீ சந்திக்கும் பிரச்சனை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அது உன்னை விழுங்க முடியாது. ஏனெனில் உன்னோடு நிற்பவன் நான்.
உனக்கெதிராக வருகிற சூழ்நிலை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் அது உன்னை வெல்ல முடியாது. ஏனெனில் உன்னை வெல்லும் அதிகாரத்தை நான் யாருக்கும் கொடுக்கவில்லை. பிள்ளையே, நினைவில் கொள், பயம் உன்னை தாழ்த்தும், ஆனால் நம்பிக்கை உன்னை உயர்த்தும். பயம் உன் மனதை இருளாக்கும், ஆனால் என் வார்த்தை உன் இதயத்தை ஒளிமயமாக்கும். பயம் உன்னை அடிமையாக்கும், ஆனால் என் கிருபை உன்னை சுதந்திரமாக்கும். இன்று உனக்கான என் வாக்குத்தத்தம் இதுதான், பயம் வேண்டாம். நானே உன் தேவன். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறேன். நான் உன் பாதையில் ஒளி காட்டுகிறேன். நான் உனக்குக் காப்பும் சுகமும் தருகிறேன். ஆகையால் என் பிள்ளையே, உன் மனதை வலுப்படுத்து. உன் நாவால் பயத்தை ஒதுக்கிவிடு. உன் இதயத்தில் நம்பிக்கையை நிரப்பிக்கொள். உன் வாழ்க்கை இனி பயத்தின் கீழல்ல, ஆசீர்வாதத்தின் கீழ்தான். சந்தித்த தோல்விகள் உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல, அவை உன்னை வலுப்படுத்தும் பயிற்சி மட்டுமே. நீ பார்த்த இருள் உன் ஒளியை புரிந்து கொள்ளச் செய்வதற்காகத்தான். நீ எதிர்கொண்ட கஷ்டங்கள் உன் சாட்சிக்கான அடித்தளம். அந்த சாட்சியை நான் உன் வாயில் வைப்பேன். மக்கள் உன்னை பார்த்து, இந்தவருடைய வாழ்க்கை எப்படி மாறியது என்று வியக்கும். அப்போது நீ சிரித்துக் கொண்டு சொல்லுவாய், என் தேவன் எனக்கு துணை நின்றார், அதனால் தான் நான் பயப்படவில்லை. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எதிரிகள் எழுந்தாலும் பயப்பட வேண்டாம். நான் உன்னோடு நிற்கிறேன். உனக்கெதிராக வருகிற சூழ்நிலைகள் வலிமையாக இருந்தாலும் பயப்பட வேண்டாம். நான் உன் பக்கம் போராடுகிறேன். உன் குடும்பத்தில் பிரச்சனை வந்தாலும் பயப்பட வேண்டாம். நான் உன் வீட்டின் வாசலில் காவலனாய் நிற்கிறேன். உன் உடலில் நோய் வந்தாலும் பயப்பட வேண்டாம். நான் உனக்கு குணமளிக்கிற மருத்துவர். உன் பொருளாதாரம் குறைந்தாலும் பயப்பட வேண்டாம். நான் உன் தேவைகளை பூர்த்தி செய்யும் வானத்தின் தந்தை. பிள்ளையே, உன் மனதை வலுப்படுத்து. உன் வார்த்தைகளை மாற்று. உன் உதடுகளில் எப்போதும் என் தேவன் என்னோடு இருக்கிறார், எனவே நான் பயப்பட மாட்டேன் என்று அறிவி. அந்த நம்பிக்கை உன் இதயத்தில் வேரூன்றும் போது எந்த அச்சமும் உன்னை தொடமாட்டாது. உன் இரவில் தூக்கம் கலைந்து போகிறதா? நான் உனக்கு அமைதியான தூக்கத்தை தருவேன். உன் பகலில் மனம் குழம்புகிறதா? நான் உன் மனதை அமைதியாக்குவேன். உன் உள்ளத்தில் கலக்கம் எழுகிறதா? நான் உனக்கு குளிர்ந்த நீராக ஆறுதல் தருவேன். நான் உனக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் இதுதான், உன் வாழ்க்கையில் பயம் வேண்டாம்.
நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் வழிகாட்டி, உன் காப்பாளர், உன் தேவனாக இருக்கிறேன். நீ வீழ்வதில்லை, நீ தோல்வியடைவதில்லை, நீ நாசமடைவதில்லை. ஏனெனில் என் கைகள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கின்றன. என் பிள்ளையே, இன்று உன் உள்ளத்தில் தைரியம் எழட்டும். உன் நாவால் நம்பிக்கை வார்த்தைகளை பேசத் தொடங்கு. உன் கண்களில் பிரகாசம் மலரட்டும். உன் இதயத்தில் அமைதி பெருகட்டும். இனி உன் வாழ்க்கை பயத்தின் கீழல்ல, ஆசீர்வாதத்தின் கீழ்தான். என் அன்பான பிள்ளையே, உன் இதயத்தில் எழுந்து கொண்டிருக்கும் அச்சங்களை நான் அறிவேன். மக்கள் உன்னை விட்டு விலகும்போது உன் மனதில் ஒரு தனிமை வந்து விழுகிறது. எதிர்காலம் என்ன ஆகும், நாளை என்ன நடக்கும் என்று உன் இதயம் கலங்குகிறது. குடும்பத்தின் சுமைகள், பிள்ளைகளின் எதிர்காலம், உன் உடல் ஆரோக்கியம், பொருளாதாரம், வேலை, all these questions press your heart. பலமுறை உன் சுவாசம் கனமாகிறது, உன் இரவு தூக்கம் கலைந்து விடுகிறது. ஆனால் என் பிள்ளையே, இன்று உனக்குச் சொல்கிறேன், பயம் வேண்டாம். நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வலது கரத்தை பிடித்துக் கொண்டு உன்னை வழிநடத்துகிறேன். நீ விழுந்து விடுவாயோ என்று நினைக்கும் போது உன்னை தூக்குகிறேன். நீ பாதையை இழந்துவிட்டாயோ என்று சிந்திக்கும் போது உனக்கு வழி காட்டுகிறேன். நீ தனிமையில் இருப்பதாக நினைக்கும் போது உன் அருகில் நின்று உனக்கு ஆறுதல் சொல்கிறேன். பிள்ளையே, பயம் என்பது சாத்தானின் குரல். அது உன்னை பலவீனப்படுத்துகிறது, உன் நம்பிக்கையை பறிக்கிறது, உன் கண்ணில் இருள் காட்டுகிறது. ஆனால் நான் உனக்குத் தரும் வார்த்தை ஒளி. அந்த ஒளி உன் பயத்தை ஓட்டிவிடும். நீ என் வார்த்தையை உன் இதயத்தில் வைத்துக் கொண்டால் உன் உள்ளம் வலிமையடையும். உன் எதிர்காலத்தை நான் திட்டமிட்டிருக்கிறேன். அது அழிவுக்காக அல்ல, வளமிக்க எதிர்காலத்திற்காகத்தான். உன் குடும்பத்தை நான் காக்கிறேன். உன் பிள்ளைகள் என் கிருபையில் நடக்கிறார்கள். உன் பொருளாதாரம் என் கரத்தில் பாதுகாக்கப்படுகிறது. உன் உடல் என் கைகளால் குணமடைகிறது. உன் மனம் என் வார்த்தையால் அமைதியடைகிறது. ஆகையால் என் பிள்ளையே, பயப்படவே. அன்பான பிள்ளையே, நீண்ட நாட்களாக உன் மனதை வாட்டி வந்த அந்த அச்சம் இன்று உன்னை விட்டு அகலுகிறது. உன் இதயத்தை வாட்டிய அந்த சந்தேகங்களும் உன் சிந்தனைகளை கட்டிப் போட்ட அந்த இருளும் இப்போது முறியடிக்கப்படுகிறது. இனி உன் வாழ்க்கை பயத்தின் அடிமையாய் அல்ல, நம்பிக்கையின் சாட்சியாய் இருக்கும். உன் எதிர்காலத்தைப் பற்றி நீ பயப்பட வேண்டாம், ஏனெனில் அது என் கரங்களில்தான் இருக்கிறது. உன் குடும்பத்தைப் பற்றி பயப்பட வேண்டாம், ஏனெனில் நான் உன் இல்லத்தின் கதவு காப்பனாய் நிற்கிறேன். உன் பிள்ளைகளைப் பற்றி பயப்பட வேண்டாம், ஏனெனில் அவர்கள் என் கண்களின் காப்புக்குள் இருக்கிறார்கள். உன் பொருளாதாரத்தைப் பற்றி பயப்பட வேண்டாம், ஏனெனில் நான் உனக்கு தேவையான அனைத்தையும் பூர்த்தி செய்யப் போகிறேன்.
உன் உடலைப் பற்றி பயப்பட வேண்டாம், ஏனெனில் நான் உனக்கு குணமளிக்கும் ஆண்டவன். என் பிள்ளையே, இனி உன் கண்களில் கண்ணீர் இல்லை, உன் உதடுகளில் சிரிப்பு இருக்கும். உன் இதயம் கலங்காது, நம்பிக்கையால் நிரம்பும். உன் பாதை இருளால் மூடப்படாது, என் ஒளியால் பிரகாசிக்கும். நீ தனிமையில் அல்ல, ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ பலவீனத்தில் அல்ல, ஏனெனில் என் வலிமை உன்னோடு இருக்கிறது. ஆகையால் தைரியமாக முன்னேறு. உன் வாழ்க்கையை பயம் அடிமைப்படுத்த மாட்டாது. என் வார்த்தை உன்னை விடுதலை செய்கிறது. உன் வாழ்க்கை இனி சாட்சியாகும். மக்கள் உன்னை பார்த்து, இவன் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லுவார்கள். உன் கதை தோல்வியால் அல்ல, வெற்றியால் முடியும். உன் வாழ்வு இருளால் அல்ல, ஒளியால் நிரம்பும். உன் இதயம் பயத்தால் அல்ல, மகிழ்ச்சியால் நிரம்பும். இன்று உமது வார்த்தையின் மூலம் பயம் வேண்டாம் என்று என்னிடம் சொல்லியதற்கு நன்றி. ஆண்டவரே, என் இதயத்தில் பல நாட்களாக இருந்த அச்சங்களையும் சந்தேகங்களையும் நீக்கிவிட்டதற்கு உமக்கு மகிமை கொள்கிறேன். கர்த்தாவே, என் எதிர்காலம் உமது கைகளில் இருப்பதால் நான் இனி பயப்பட மாட்டேன். என் குடும்பம் உமது பாதுகாப்பில் இருப்பதால் நான் இனி அஞ்ச மாட்டேன். என் பிள்ளைகள் உமது கருணையில் இருப்பதால் நான் இனி கலங்க மாட்டேன். என் உடல் உமது கைகளால் குணமடைவதால் நான் இனி சோர்வடைய மாட்டேன். என் பொருளாதாரம் உமது ஆசீர்வாதத்தில் இருப்பதால் நான் இனி கவலைப்பட மாட்டேன். கர்த்தாவே, உம்மை நம்புகிறேன். என் வாழ்வியல் ஒவ்வொரு நாளும் உமது கிருபையிலும் அமைதியிலும் நடக்கச் செய்க, பயமின்றி, நம்பிக்கையோடு, மகிழ்ச்சியோடு வாழ உதவி செய்க. என் வாழ்க்கை உமது சாட்சியாகவும் உமது மகிமையாகவும் மாறட்டும். இதை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.